அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, நம்ம ஐயா சுபவீரபாண்டியனுக்கு ரத்த கொதிப்பு. ரத்த கொதிப்பு வந்தவராட்டம் நேற்று ஒரு மேடையில ஒரு மணி நேரம் முழுக்க அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களை பற்றியும் கட்சியின் உறவுகளை பற்றியும் அந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி மோசமான முறையில விமர்சனம் செஞ்சு பேசியிருக்காரு. அதுக்கெல்லாம் நாம கட்டாயம் பதில் சொல்லியே ஆகணும். அவரும் கூட இதையெல்லாம் எதிர்பார்த்து தான் அந்த மேடையில பேசினார். நேத்து அந்த மேடையில பேசும்போது அவர் தான் சொன்னாரே, அவர்கள் என்னை எப்படி இருந்தாலும் அசிங்கமாக பேசத்தான் செய்வார்கள், கெட்ட வார்த்தையில் திட்டத்தான் செய்வார்கள். ஐயா, நான் உங்களை இந்த காணொளி முழுக்க ஒரே ஒரு சொல் கூட கெட்ட சொற்களை பயன்படுத்தி பேச போறதே கிடையாது. அதுக்கு பதிலா நியாயமான சில கேள்விகளை மட்டும்தான் முன்வைக்க போறேன். அது மட்டும் இல்லாம நேற்று நீங்கள் நடத்தியது நாடகம் அப்படிங்கிறத என்னுடைய தமிழ் மக்களுக்கு நான் அம்பலப்படுத்த போறேன். உறவுகளே, காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். கடந்த 2 நாட்களாக நடப்பது எல்லாமே ஒரு திசை திருப்பும் நடவடிக்கை, ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை, திட்டமிடப்பட்ட நன்கு கட்டமைக்கப்பட்ட ஒரு நாடகம். அந்த நாடகத்தில் ஒரு நடிகர் தான் ஐயா subaveerapandian. சரிப்பா, எதுல இருந்து திசை திருப்புறாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? கள்ளக்குறிச்சி கருணாபுரம் கள்ளச்சாராய மரணம், அதன் பிறகு பிஎஸ்பியின் மாநில தலைவரான அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, இதை பத்தி எல்லாம் யாரும் பேசிடக்கூடாது, யாரும் கேள்வி கேட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான், அதுல இருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காகத்தான் இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இந்த நாடகங்கள் அரங்கேற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது. அது எப்படிப்பா அவ்வளவு உறுதியா சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? இப்ப நாம கேட்க போற சில நியாயமான கேள்விகள்ல இருந்து அது உங்களுக்கு தெளிவா தெரிய வந்துடும். இப்ப வாங்க நேரடியா கேள்விக்குள்ள போயிடலாம். ஐயா subaveerapandian அவர்களே, உங்களுடைய தலைவரான karunanidhi யை பற்றி அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் பாடிய பாடல் என்பது தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட பாடலா? இப்ப தமிழ்நாட்டில் சில படங்கள், சில புத்தகங்கள் தடை செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவுல சில இயக்கங்களே தடை செய்யப்பட்டிருக்கு. தடை செய்யப்பட்ட அந்த புத்தகத்தை யாராவது அச்சடித்து விற்பனை செய்தால் அது சட்டப்படி தப்பு, தண்டனைக்குரிய குற்றம். தடை செய்யப்பட்ட திரைப்படத்தை யாராவது ஒளிபரப்பினால் அதுவும் சட்டப்படி தப்பு, தண்டனைக்குரிய குற்றம். தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்காக யாராவது இங்கே வேலை செய்தால் அது மிகப்பெரிய குற்றம். உங்களுக்கு தெரியும் தானே? அப்படி karunanidhi யை பற்றிய இந்த பாடல் என்பது தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கா? அப்படி ஏதாவது இருந்தா தயவு செஞ்சு அந்த அரசாணையை எடுத்து காட்டுங்க. அப்படியெல்லாம் எந்த ஒரு அரசாணையும் இல்லவே இல்லை. யாரோ எழுதி, யாரோ மெட்டமைத்து, யாரோ பாடிய பாடலை அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மேடையில பாடினாரு, அவ்வளவுதான். அதுக்காக அவரை கைது செய்யறாங்க. அந்த குத்தத்துக்காக அவரை கைது செய்ய முடியாது அப்படின்னு தெரிஞ்சதாலதான், அதாவது அவர் வந்து தடை செய்யப்பட்ட பாடலை பாடல, அதை சொல்லி அவரை கைது செய்ய முடியாது அப்படின்னு நல்லா தெரிஞ்சதாலதான் அந்த பாடல்ல வர ஒரு வார்த்தையை புடிச்சுக்கிட்டு, இங்க பாருங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக பேசிட்டாரு, அவர் சாதி வெறியில பேசிட்டாருன்னு சொல்லி PCR வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு அவரை கைது செஞ்சாங்க. அது சரியா தப்பா, அந்த சொல் யாரை குறிக்குது அப்படிங்கிறது எல்லாமே பின்னாடி பார்க்கலாம். முதல்ல இந்த பாட்டு பஞ்சாயத்தை முடிச்சிட்டு வரலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பாடல் என்பது தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு பாடல் கிடையாது. நீண்ட நெடிய காலமாக பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் தேர்தல் காலங்களில் அந்த பாடல் தொடர்ந்து ஒளிபரப்பப்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. தேர்தல் வந்துட்டா போதும், எதிர்க்கட்சி மேடைகள்ல திமுகவை விமர்சித்து, karunanidhi யை விமர்சித்து அந்த பாடல் தொடர்ந்து ஒளிபரப்பப்பட்டுக்கிட்டே இருக்கும். இவ்வளவு ஏன், ஐயா karunanidhi அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே இந்த பாடல் தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் ஒலித்தது. அன்றைக்கெல்லாம் புண்படாத இந்த திராவிடர்களின் மனது, அன்றைக்கெல்லாம் அவமதிக்கப்படாத ஐயா karunanidhi அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பாடியவுடன் இவங்களோட மனசு புண்பட்டுடுச்சு. ஐயா karunanidhi அவர்கள் அவமதிக்கப்பட்டுட்டாரு அப்படின்னா அதுல என்ன லாஜிக் இருக்கு? எந்த லாஜிக்கும் கிடையாது. ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கு, அவரை பழி வாங்கணும். கள்ளக்குறிச்சி கருணாபுர கள்ளச்சாராய மரணத்தில் ஆளும் திமுக அரசை அம்பலப்படுத்தினார். சாராய வியாபாரி ஸ்டாலின் என்று மக்கள் மத்தியில் இந்த ஆட்சியின் நிர்வாக சீர்கேட்டையும் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டையும் அம்பலப்படுத்திட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவரை பழி வாங்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. அன்றைக்கே அந்த கள்ளக்குறிச்சி கருணாபுர கள்ளச்சாராய மரணத்தின் போதே அதை திசை திருப்புவதற்கு முகில் என்கின்ற வீரப்பன் கூட்டாளி அப்படின்னு சொல்லிக்கிற ஒரு பொய்யரை வச்சு அண்ணன் சாட்டை துரைமுருகனை வேண்டுமென்றே வம்பிழுத்து சண்டைய வளர்த்தாங்க. ஆனா அந்த திட்டம் ஃபெயிலியர்ல முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு நல்லா அடி வாங்கிட்டு போனது இவங்க தான். அன்னைக்கே அண்ணன் சாட்டை துரைமுருகனை குறி வச்சு அவரை வம்பிழுத்து சண்டை போட்டு இந்த விஷயத்தை திசை திருப்பலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா அன்னைக்கு அது முடியாம போயிருச்சு. ஆனா அதுக்கப்புறம் அதை விட பெரிய விஷயமா பிஎஸ்பியின் மாநில தலைவரான அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கை இந்திய அளவில் அம்பலப்படுத்திருச்சு. அம்மையார் மாயாவதி இங்க வந்து தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு காரி துப்பாத குறையா பேசிட்டு போயிட்டாங்க. இது இவங்களுக்கு மிகப்பெரிய அவமானமா போயிருச்சு. நேஷனல் மீடியா வரைக்கும் இதை பத்தி பேச தொடங்கிட்டாங்க. இப்ப இதுல இருந்து எப்படி திசை திருப்பலாம் அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கடைசி நாள் தேர்தல் பரப்புரை கூட்டத்துல இந்த பாடலை பாடியது ஒரு வாய்ப்பா அமைஞ்சு போச்சு. ஆஹா, கிடைச்சிருச்சா ஒரு சான்ஸ் அப்படின்னு சொல்லி அவரை தேடி போய் குற்றாலத்துல கைது செஞ்சு PCR வழக்கு போட்டு உள்ள தள்ள பார்த்தாங்க. ஆனா அந்த திட்டமும் தோல்வியில முடிஞ்சு இவங்களுக்கே பெரிய ஆப்பா வந்து முடிஞ்சிருக்கு. அப்படியே விட்டு இருந்தா அந்த மேடையில அவர் பாடினதோட போயிருக்கும். அந்த காணொலியை அதிகபட்சம் இப்ப வரைக்கும் ஒரு 80,000 பேர் தான் பார்த்திருக்கிறாங்க. ஆனா இவங்க பண்ண வேலையால உலகம் முழுக்க எல்லா தமிழர்களிடமும் அந்த பாடல் போய் சேர்ந்துருச்சு. இன்னைக்கு எல்லாருமே அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப உண்மையாகவே karunanidhi யை இழிவுபடுத்தியது, அசிங்கப்படுத்தியது யாரு? இந்த திராவிட கூட்டம் தான். இப்ப ஐயா சுபவீரபாண்டியனுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப karunanidhi யை பத்தி அண்ணன் சாட்டை துரைமுருகனும் அண்ணன் சீமான் அவர்களும் அசிங்கமா பேசிட்டாங்க, அவதூறா பேசிட்டாங்க அப்படின்னு இவ்வளோ பொங்கு பொங்குறீங்களே, உங்களுக்கு உண்மையாகவே அக்கறை அப்படின்னு ஏதாவது இருந்திருந்தா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? மக்களே நீங்க சொல்லுங்க, அவர் என்ன செஞ்சிருக்கணும்? என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, ஆட்சிக்கு வந்த உடனே 3 வருஷம் ஆச்சு இல்ல, இத்தனை ஆண்டுகள்ல அந்த பாட்டை தடை செஞ்சு இது தடை செய்யப்பட்ட பாடல், மறைந்த தலைவரை பற்றி karunanidhi யை பற்றி இழிவு செய்கின்ற சொற்கள் இதுல இருக்கு, இதை யாரும் பாடக்கூடாது, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை இழிவுபடுத்துகின்ற சொல்லும் இதுல இருக்கு, அதனால இந்த பாடல் தடை செய்யப்படுது, இந்த பாடலை யாரும் ஒளிபரப்பவோ மேடைகளில் பாடவோ கூடாது அப்படின்னு ஒரு அரசாணையை வெளியிட்டு இருக்கணும். ஏன் செய்யல? ஏன் செய்யல? அன்னைக்கெல்லாம் வாயை மூடி அமைதியா இருந்துட்டு இத்தனை ஆண்டுகளா இன்னைக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகன் பாடியவுடன் நீங்க பொங்கிட்டு வரீங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? உண்மையாகவே நீங்க karunanidhi மீது வைத்திருக்கின்ற பாசம் தான் காரணமா? அதெல்லாம் கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவரை பழி வாங்கணும், சட்ட ஒழுங்கு பிரச்சனையில இருந்து சட்ட ஒழுங்கு சீர்கேட்டில் இருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்பணும். அதுக்காக தான் இந்த நாடகம் எல்லாம் நடக்குது. இப்ப நான் கேட்ட கேள்வியில ஏதாவது ஒண்ணு நியாயம் இல்லாம இருக்கா? அந்த பாடல் தடை செய்யப்படல, யார் வேணும்னாலும் இப்ப கூட பாடலாம், நான் கூட பாடலாம், அதுக்கு எந்த தடையும் இல்லை. நியாயப்படி இவங்களுக்கு karunanidhi மீது மதிப்பும் மரியாதையும் அன்பும் இருந்திருந்தா ஆட்சிக்கு வந்த இந்த 3 ஆண்டுகள்ல என்னைக்கோ அந்த பாடலை தடை செஞ்சிருக்கணும். அன்னைக்கெல்லாம் இவங்க ஏன் அமைதியா இருந்தாங்க, இன்னைக்கு ஏன் பொங்குறாங்க? ஏன் பொங்குறாங்க அப்படின்னா அந்த காரணத்தை தான் முன்னாடியே சொல்லிட்டேன். சரியா? இப்ப இன்னொரு விஷயத்துக்கு வரலாம். இப்ப சில நியாயவான்கள் நம்ம கிட்ட என்ன கேட்கறாங்க அப்படின்னா, என்னதான் karunanidhi யை விமர்சித்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் அந்த பாடலை பாடி இருந்தாலும் அந்த பாட்டுல சண்டாளர் அப்படிங்கிற சொல் வருது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை குறிக்கின்ற சொல், அந்த சமூகங்களை இழிவுபடுத்துகின்ற ஒரு சொல், அதை எப்படி மேடையில பயன்படுத்தலாம், இதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்கறாங்க. சரிதான் நியாயமாரே. இப்ப உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறேன். இந்த சண்டாளர் என்கின்ற சொல் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை குறிக்கின்ற அந்த சமூகத்தை இழிவு செய்கின்ற சொல்லாகத்தான் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தப்படுகின்றது. ஆனா ஆரம்ப காலகட்டத்துல அந்த சொல் யாரை குறித்த சொல் தெரியுமா? பிராமணர்களை குறித்த சொல். இதை நான் சொல்லல, சாணக்கியரே சொல்லியிருக்கிறார். அவரே ஒரு பிராமணர் தான். அவர் எழுதிய சாணக்கிய நீதி அப்படிங்கிற புத்தகத்துல இந்த குறிப்பு தெளிவா இருக்கு. சாணக்கிய நீதி 11வது அத்தியாயம் 17வது ஸ்லோகத்துல என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? அதனுடைய தமிழாக்கத்தை நான் அப்படியே படிக்கிறேன் கேளுங்க.
கோவிலுக்கும் குருவுக்கும் கொடுக்கப்பட்ட பணத்தை திருடும், மற்றவர்களின் மனைவியரை அனுபவிக்கும் இது போன்ற அடிமட்ட மக்களுடன் கொஞ்சி குழாவும் பிராமணர்கள் சண்டாளர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். பிராமணர்களை குறிக்கின்ற சொல்தான் சண்டாளர்கள். பிராமணர்களை குறிக்கின்ற ஒரு சொல்ல சுட்டிக்காட்டி பாடியதற்காக உங்களுக்கு ஏன் வலிக்குது? பிராமணர்கள் என்பவர்கள் யார்? ஆரியர்கள். ஆரியரை திட்டுனா திராவிடருக்கு ஏன் வலிக்குது சொல்லுப்பா, உங்களுக்கு ஏன் வலிக்குது? அது சரி, அவங்கள திட்டுனா இவங்க தான் முன்னால வந்து நிப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் கூட்டு களவாணிங்களாச்சே. அவங்கள அடிச்சா இவங்களுக்கு வலிக்கும், இங்க தட்டனா அங்க திறக்கும். இப்படிப்பட்ட ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் ரொம்ப நாளா இவங்களுக்குள்ள போயிட்டு தான் இருக்கு. சரியா, அது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப இந்த நியாயவான்கள் சொல்ற மாதிரி இந்த காலகட்டத்தில் சண்டாளர் என்கின்ற சொல் ஒரு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை குறிக்கின்ற இழிவு செய்கின்ற சொல்லாக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அந்த சொல் இந்த பாட்டுல மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டு இருக்கா? எத்தனை இடங்கள்ல தமிழ் இலக்கியங்கள்ல அந்த சொல் வந்திருக்கு தெரியுமா? தினம்தோறும் காலை முதல் மாலை வரை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா முருகன் கோவிலிலும் எல்லா வீடுகளிலும் ஒலிக்கின்ற கந்த சஷ்டி கவசத்துல அந்த சொல் வருது. சண்டாளன் என்கின்ற சொல் வருது, கம்பராமாயணத்துல வருது, திருமந்திரத்துல வருது, இன்னும் பல இலக்கியங்கள்ல அந்த சொல் வருது. இப்ப நியாயப்படி இந்த திராவிட மாடல் அரசு ஒரு சமூக நீதி அரசாக இருந்திருந்தால் உண்மையாகவே அண்ணன் சாட்டை துரைமுருகனை இந்த காரணத்திற்காகத்தான் கைது செய்திருந்தால் முன்கூட்டியே இவங்க என்ன செஞ்சிருக்கணும்? இந்த சண்டாளன் என்கின்ற சொல் வர இடத்துல எல்லாம் அதை முதல்ல தடை பண்ணியிருக்கணும். கந்த சஷ்டி கவசத்துல அந்த சொல்ல மியூட் பண்ணியிருக்கணும். இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், தயவு செஞ்சு என்னை யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் முன்கூட்டியே வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நண்பன் படத்துல கதாநாயகி இலியானா கடைசி காட்சியில விஜய தேடி வருவாங்க. விஜய் எங்க இருக்கிறாரு அப்படின்னு கேட்கறதுக்காக ஒரு சமூகத்தின் பெயரை சொல்லி தான் கேட்பாங்க. என்ன பேர் அது? தப்பா நினைச்சுக்காதீங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். அவங்க என்ன கேட்பாங்க அப்படின்னா, எங்க அந்த பண்டாரம்? இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த படத்தை தடை செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு போனாங்க. ஆனா அதன் பிறகு அந்த சொல் படத்துல மியூட் பண்ணிட்டாங்க, அதாவது அந்த ஒலியை மட்டும் நீக்கிட்டாங்க. அதே மாதிரி கந்த சஷ்டி கவசத்தில் வருகின்ற இந்த சொல்ல மியூட் பண்ணுங்க, திருமந்திரத்தில் வருகின்ற அந்த சொல்ல மியூட் பண்ணுங்க. இணையம் முழுக்க, யூடியூப் முழுக்க திருமந்திரத்தை இசையுடன் பாடி வைத்திருக்கிறார்கள். அந்த பாடலை பாடும் போதெல்லாம் இந்த சொல் வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால முதல்ல அந்த சொல்ல மியூட் பண்ணுங்க. சிலப்பதிகாரத்தில் இருந்து அந்த சொல்ல நீக்குங்க. இன்னும் எத்தனை இலக்கியங்களில் அந்த சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் நீக்கிட்டு வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் மேல PCR சட்டத்தின் கீழே வழக்கு போட்டு கைது செஞ்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கெல்லாம் நியாயமானவங்க, இந்த கைது நடவடிக்கையும் சரியா இருந்திருக்கும். ஆனா இத்தனை ஆண்டுகளாக வாயை மூடி அமைதியா இருந்துட்டு அண்ணன் சாட்டை துரைமுருகன் பாடியவுடன் உங்களுக்கு எல்லாம் பொங்கிட்டு வருது அப்படின்னா இதுக்கு பின்னாடி இருக்கின்ற உண்மையான காரணம் என்ன, நோக்கம் என்ன? சரி, இன்னொரு விஷயத்தையும் கேட்கிறேன். அண்ணன் சாட்டை துரைமுருகன் மட்டும்தான் இந்த சொல்ல பயன்படுத்தினாரா? ஐயா karunanidhi அவர்கள் எத்தனை இடங்களில் இந்த சொல்ல பயன்படுத்தி இருக்கிறார்? அவருடைய வசனங்கள்ல, அவர் வசனம் எழுதிய மனோகரா படத்துல இந்த சொல் 2 இடத்துல வருது. சண்டாளன் சண்டாளன் அப்படின்னு வருது. ஏன் அதை இன்னும் மியூட் பண்ணல? அவர் எழுதிய சிறுகதை நாடகங்கள்ல இந்த சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அவர் வெளியிட்ட அறிக்கைகள், அரசியல் அறிக்கைகள்ல இந்த சொல் வந்திருக்கு. சண்டாளத்தனம், சண்டாளர்கள் அப்படின்னு வந்திருக்கு. 2013-16 வரைக்கும் அவர் உயிரோட இருந்த கடைசி காலகட்டம் வரைக்கும் இந்த சொல் பயன்படுத்தப்பட்டது. அவருடைய இலக்கியங்களில், அவருடைய நாடகங்களில், அவருடைய அறிக்கைகளில் இந்த சொல் பயன்படுத்தப்பட்டது. அவர் மேல ஏன் PCR வழக்கு பதிவு செய்யப்படல? அப்ப கலைஞர் karunanidhi யார வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் பேசலாம். எந்த சாதியை குறிப்பிடுற சொல்லா இருந்தாலும் அவர் பேசலாம், அவர் இழிவுபடுத்தலாம். ஆனா அண்ணன் சாட்டை துரைமுருகன் பேசினா மட்டும் அது மிகப்பெரிய குத்தமா மாறிடுது. என்ன விதமான மனப்போக்கு இது? மாமியார் உடைச்சா மண் குடம், மருமகள் உடைத்தால் பொன் குடம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் சரியே கிடையாது. நியாயம் அப்படின்னா எல்லாருக்கும் ஒன்னா தான் இருக்கணும். சண்டாளர் என்கின்ற சொல்லை பயன்படுத்தியதற்காக அண்ணன் சாட்டை துரைமுருகன் மீதும் அண்ணன் சீமான் மீதும் விழுந்து பிராண்டும் இந்த திராவிட ஹைனாக்கள் ஐயா karunanidhi இந்த சொல்லை பயன்படுத்தியதற்காக ஏன் எதுவுமே வாய் திறந்து பேசல? அந்த இடத்துல மட்டும் எதுக்காக அப்படியே பொட்டி பாம்பா அடங்கி போயிட்டாங்க? அப்ப ஆள் பார்த்து குறைக்கிறதுக்கு பேரு சாதி ஒழிப்பு போராட்டம் கிடையாது, சரியா? இதையெல்லாம் கூட சரி போனா போட்டோம் அப்படின்னு எளிமையா கடந்து போயிடலாம். ஆனா நேத்து போற போக்குல என்ன தெரியுமா பேசினாரு? அதை கேட்ட உடனே ஐயா மேல வச்சிருந்த கொஞ்ச நெஞ்ச மரியாதையும் சுத்தமா இல்லாம போச்சு. அவர் சொல்றாரு, இதுக்கப்புறம் திரு சீமான், திரு அப்படிங்கிற சொல்ல கூட அவர் பயன்படுத்தல. இதுக்கப்புறம் சீமானும் அவருடைய தம்பிகளும் எங்களுடைய தானை தலைவர், தன்மான தலைவர், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் karunanidhi யை பத்தி பேசினா நாங்க விஜயலட்சுமியை பத்தி பேசுவோம், நீங்களும் பேசுங்க, இனி எல்லா இடத்துலயும் விஜயலட்சுமியை பத்தியே பேசுங்க அப்படின்னு கீழே இருக்கிறவங்களுக்கு சொல்லி தராரு. பேசுங்க, தாராளமா பேசுங்க. இதை விட்டா உங்களுக்கு வேற என்ன பேச தெரியும்? நாங்களும் லூலு குரூப்பை பத்தியும் பிரான்ஸ் தமிழச்சி உங்கள் மீதும் உங்கள் திராவிட கூட்டத்தின் மீதும் வைத்த பாலியல் குற்றச்சாட்டுகளை பத்தி பேசட்டுமா? வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்தட்டுமா? அம்பலப்படுத்தட்டுமா? வேணாம், நாங்க செய்ய மாட்டோம். ஒரு காலத்திலையும் அப்படிப்பட்ட இழிவான ஒரு அரசியலை நாங்க செய்ய மாட்டோம். ஏன் தெரியுமா? நாங்கெல்லாம் தமிழ் தேசியத்தின் பிள்ளைகள். அண்ணன் சீமான் அவர்கள் இப்படிப்பட்ட அரசியலை எங்களுக்கு கத்துக் கொடுக்கல. ஆனா நீங்க அப்படி கிடையாது. திராவிட நாகரிகம் என்பதே இதுதான். யாராவது ஏதாவது ஒரு கேள்வியை, ஒரு விமர்சனத்தை முன் வச்சுட்டா அந்த கேள்விக்கோ விமர்சனத்துக்கோ பதில் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பதிலா அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்களுடைய குடும்பம், குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் அப்படின்னு எல்லாரையும் இழுத்து வச்சு பேசி அசிங்கப்படுத்துவாங்க. இதுக்கு பேரு தான் திராவிட நாகரிகம். ஆனா நாங்க அப்படி கிடையாது. நாங்க தமிழ் தேசியத்தின் பிள்ளைகள். நாங்க ஒருவரை அரசியல் ரீதியாகத்தான் விமர்சிப்போம். அண்ணன் சாட்டை துரைமுருகனும் அண்ணன் சீமான் அவர்களும் பாடிய பாடல் என்பது karunanidhi யின் அரசியல் வாழ்க்கையை விமர்சித்து பாடப்பட்ட ஒரு பாடல். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி அந்த பாட்டுல ஒரு வரி வருதா? அப்படி இருக்கும்போது இந்த பாட்டை பாடிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றியும் விஜயலட்சுமியை பத்தி மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னா, இவ்வளோ வயசாயிருக்கே உங்களுக்கு, என்ன வளர்ந்திருக்கு, என்ன பக்குவப்பட்டிருக்கீங்க நீங்க? இன்னொரு விஷயத்த சொல்றாரு, சீமான் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டின் அரசியல் நாகரிகமே கெட்டுவிட்டது அப்படிங்கிறாரு. இதெல்லாம் அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு. அண்ணன் சீமான் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டின் அரசியல் நாகரிகம் என்பது பண்பட்டிருக்கு, வளர்ந்திருக்கு. மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படின்னா கூட அவங்களையும் மரியாதையா பேசணும். கருத்து வேறுபாடு இருந்தாலும் யாரையும் கொச்சப்படுத்தி பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய தம்பிகளுக்கு சொல்லி தருகின்ற முதல் பாடமே. மாற்று கட்சியை சேர்ந்தவங்களை அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், அக்கா, தங்கச்சி, அண்ணி அப்படின்னு உறவு முறை வச்சு பேசுற ஒரு வழக்கத்தை, ஒரு நாகரிகத்தை கொண்டு வந்ததே அண்ணன் சீமான் தான். ஆனா நீங்க இன்னைக்கு வரைக்கும் எப்பவாச்சும் ஒரு தடவை அண்ணன் சீமான் அவர்களை மரியாதை கொடுத்து பேசியிருப்பீங்களா? எதுக்கு எடுத்தாலும் செபஸ்டியன் சைமன் நீங்களே பேசல. இது எவ்வளவு இழிவான புத்தி. அண்ணன் சீமான் அவர்களின் உண்மையான பேரை மறைச்சு சைமன் அப்படின்னு குறிப்பிட்டீங்களா இல்லையா? எல்லா இழிவையும் அரசியல் அநாகரிகத்தையும் நீங்க செஞ்சுட்டு அந்த பழியை தூக்கி அண்ணன் சீமான் மேல போடுறீங்க. இன்னைக்கு என்னவோ யோக்கியர் மாதிரி வந்து மேடையில பேசுறீங்க. ஜெயலலிதாவை பற்றி வெற்றி கொண்டான் அவர்கள் மேடையில் பேசிய பேச்சை பொது வெளியில யாராவது பேசி காட்ட முடியுமா? சொல்லுங்க, பேசி காட்ட முடியுமா? தீப்பொறி ஆறுமுகம், நன்னிலம் நடராஜன், இன்னைக்கு இருக்கின்ற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக் அப்படின்னு ஒரு ஆபாச கூட்டத்தையே வளர்த்து வச்சுக்கிட்டு அரசியலுக்கு வருகின்ற எதிர்க்கட்சியை சேர்ந்த பெண்களை கொச்சையா பேசுறதும் அவமதிக்கிறதும் எவ்வளவு ஆபாசம், எவ்வளவு அநாகரிகம். எல்லா அநாகரிகத்தையும் நீங்க பண்ணிட்டு அண்ணன் சீமான் மேல பழி போடுறீங்க. போற போக்குல இன்னொரு விஷயத்தையும் கேட்கிறாரு. அது எவ்வளவு வேடிக்கையா இருந்துச்சு தெரியுமா? வேடிக்கையா இருந்துச்சு அப்படிங்கறத விட ஐயா subaveerapandian அவர்கள் உண்மையாகவே அரசியல் களத்துல என்ன நடக்குது அப்படிங்கறதையெல்லாம் கவனிக்கிறாரா இல்லையா, நடைமுறை அரசியல் அறிவு அவருக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கறதே தெரியல. என்ன தெரியுமா கேட்டாரு? விஜயலட்சுமி பேசுறதெல்லாம் பொய் அப்படின்னா அந்த அம்மா மேல மான நஷ்ட வழக்கு போட்டு இருக்க வேண்டியது தானே, போட்டு அந்த அம்மாவை நீதிமன்றத்துக்கு இழுத்து இருக்க வேண்டியது தானே, ஏன் இன்னும் செய்யல? அப்படி செய்யாத போதே அந்த அம்மா சொல்றதெல்லாம் உண்மைன்னு இவர் ஏத்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தானே ஆகுது. இப்படி பேசுறாரு. ஐயா subavee அவர்களே, விஜயலட்சுமி மேலையும் வீரலட்சுமி மேலையும் மான நஷ்ட வழக்கு போட்டு கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு மேல ஆச்சு. அந்த அம்மா நீதிமன்றத்துக்கு வரல. அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய தன்மானத்திற்கும் சுயமரியாதைக்கும் இழுக்கை ஏற்படுத்திய அந்த விஜயலட்சுமி மீது வழக்கு போட்டு தன்னுடைய மானத்தை காப்பாத்துறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? ஆடிட்டர் குருமூர்த்தி மேல ஒரு வழக்கு போட்டீங்களா? ஆடிட்டர் குருமூர்த்தி திமுகவினரை பற்றி தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல என்ன பதிவு போட்டாரு? என்ன பதிவு போட்டாரு? திமுகவுல இருக்கிறவன் எல்லாம் தன்னுடைய பொண்டாட்டிய அடமானம் வைக்கிறவன் அப்படின்னு போட்டாரு. போட்டாரா இல்லையா? அது பொய் தானே? பெரியார் சொன்னதாக சொல்லி அந்த பதிவை போட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பதிவு அவருடைய சமூக வலைதள பக்கமான ட்விட்டர்ல அப்படியே இருக்கு. இது பொய் தானே? இதுக்காக ஏன் அவர் மேல ஒரு வழக்கு கூட போடல? ஏன் அவரை கைது செய்யல? அப்ப அவர் சொன்னது உண்மை அப்படிங்கிறத நீங்களாம் ஏத்துக்கிறீங்களா? உண்மைதானா அது? கேவலம், எனக்கு அசிங்கமா இருக்கு. ஏன் தெரியுமா? திமுகவுல இருக்கிறவனும் என்னுடைய தமிழ் சொந்தம் தானே. அவனை சொன்னா எனக்கும் தான் வலிக்கும். நாங்க போராடுற அளவுக்கு கூட நீங்க ஆடிட்டர் குருமூர்த்தியை எதிர்த்து ஒண்ணுமே போராடல, ஒரு வார்த்தை கூட கேட்கல. அதுக்கப்புறம் போற போக்குல பல பொய்கள் அடிச்சு விடுறாரு அவர் இஷ்டத்துக்கு. சீமான் வந்து இந்தியாவுல பிரசிடென்சியல் ரூல் கேட்கிறாரு, அதாவது அதிபர் ஆட்சி முறையா கேட்கிறாரு அப்படிங்கிறாரு ஐயா subaveerapandian அவர்கள். அண்ணன் சீமான் அவர்கள் எந்த இடத்துல அப்படி பேசினார்? நீங்க வந்து சரியான ஆள், நியாயமான ஒரு மனுஷன் அப்படின்னா அதை எடுத்துக்காட்டுங்க. எந்த மேடையில எந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் இந்தியாவிற்கு அதிபர் ஆட்சி முறை வேண்டும் அப்படின்னு கேட்டார்? இந்தியா என்பது பல்வேறு தேசிய இனங்களை கொண்ட நாடு. எல்லா தேசிய இனங்களுக்கும் இந்த நாட்டை ஆளும் உரிமை வேண்டும். சுழற்சி முறையில எல்லா தேசிய இனத்திற்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு பல மேடைகள்ல பேசியிருக்காரு. என்னால எடுத்துக்காட்ட முடியும். ஆனா அதிபர் ஆட்சி முறை வேணும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டதா சொல்றீங்களே, எங்க அதுக்காக ஒரே ஒரு சான்றை காட்டுங்க. ஒண்ணு இருக்கா? உங்களால காட்ட முடியுமா? அப்புறம் எதுக்காக இந்த பச்சை பொய்ய எல்லாருக்கும் முன்னாடியும் சொல்றீங்க? அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, நீங்க தான் தமிழ் தேசியவாதிகளாச்சே, நீங்க ஏன் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போடுறீங்க? அடடா, எவ்வளோ பெரிய அறிவு! பிரிவினை தடை சட்டம் கொண்டு வந்த உடனேயே எங்கடா நம்மள கைது செஞ்சு சிறையில அடைச்சிருவாங்க அப்படின்னு பயந்துகிட்டு திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டு தேர்தல் அரசியலுக்கு வந்த இந்த வீராதி வீரர்கள், சூராதி சூரர்கள் நம்ம பார்த்து கேட்கறாங்களாம், நீங்க தான் தமிழ் தேசியம் பேசுறீங்களே, நீங்க ஏன் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போடுறீங்க? அட அறிவு கொழுந்தே, மன்னிக்கணும் ஐயா, அறிவு கொழுந்தே, நாங்க தமிழ் தேசிய அரசியலை பேசுறோம், ஆனா இங்க தமிழர்களுக்காக ஒரு அரசியல் தேவைப்படுது. இந்திய நாட்டில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தமிழர்களுக்கென்று ஒரு அரசியல் கட்சி, அரசியல் செயல்பாடு அப்படின்னு தேவைப்படுது. அது இருந்தாதான் நாளைக்கு தமிழ் தேசியம் பிறக்கும். தெளிவா புரியுதா? அப்ப படிப்படியாதான் நாங்க தமிழ் தேசியத்தை அடைய முடியும். அதற்கான முதல் படியில இன்னைக்கு ஏறி நிக்கிறோம்.
இது கூடவா உங்களுக்கு தெரியாது? அப்புறம் என்னமோ சொன்னீங்களே, என்னது? திராவிடம் என்பது ஒரு கருத்தியல். இது என்ன 3450வது விளக்கமா? தினமும் ஒரு விளக்கம். இன்னைக்கு வரைக்கும் திராவிடம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு தெளிவா ஒரு விளக்கத்தை கொடுக்க முடியல. அது மொழியா இனமா நாடா அப்படின்னு தெளிவா சொல்ல தெரியல. இப்படி ஒரு தத்துவத்தை நீங்க வச்சுக்கிட்டு நீங்க தமிழ் தேசியவாதிகளான எங்களை கை நீட்டி குறை பேசுறீங்க. போதும்னு நினைக்கிறேன். பேசி பேசி சலிக்குது ஐயா, போதும். உங்க மேல நிறைய மதிப்பு வச்சிருந்தோம், அத்தனையும் கெடுத்துக்கிட்டீங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவும் அண்ணன் சீமானை எதிர்த்து பேசிக்கிட்டே இருங்க, சரியா? அதுதான் எங்களுக்கு வேணும். ஆனா தயவு செஞ்சு நாகரிகமா பேச கத்துக்கோங்க, அதுதான் நல்லது. உறவுகளே, இப்ப தெளிவா புரியுதா இதெல்லாம் நாடகம் அப்படின்னு? நியாயப்படி இவங்க என்ன செஞ்சிருக்கணும்? அந்த பாட்டை தடை செஞ்சிருக்கணும். செஞ்சாங்களா? இல்ல. இவங்க தலைவர் மேல இவங்களுக்கு அன்பு இருந்தா அதை செஞ்சுட்டு வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகனை கைது செஞ்சிருக்கணும். செய்யாத போதே நமக்கு தெரியல இதெல்லாம் நாடகம், மக்களை திசை திருப்பும் நடவடிக்கை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இவங்க தான் திராவிடர்கள், இப்படிப்பட்டவர்கள் தான் திராவிடர்கள். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.